ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 75ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜெயம் கொடுக்கிற தேவன். அவர் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் உள்ள தேவன். இந்த இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த தேவனாக காணப்படுகிறார். இவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் நாம் பல வேளைகளிலும் நாம் வாழ்க்கையிலே ஜெயம் பெற வேண்டும், பல்வேறு காரியங்களிலே ஜெயம் பெற வேண்டும் என்று நாம் பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறோம். நாம் நம்மை நாமே நம்முடைய திறமைகளையோ கொண்டு நாம் சாதித்து விடலாம் என்று நாம் முயற்சிக்கிறோம். அல்லது மற்றவர்களை சார்ந்து நாம் அவர்களை நம்பி ஜெயம் எடுத்து விடலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. ஜெயம் கிழக்கிலும் வராது, மேற்கிலும் வராது, எந்த திசையிலும் இருந்து வராது. அப்படி என்றால் ஜெயம் நம்மிடத்திலிருந்தோ நம்மை சுற்றி உள்ளவர்களிடத்திலிருந்தோ நாம் நம்பி இருக்கிறவர்களிடத்திலிருந்தோ அது வராது. மாறாக கீழே உள்ள வசனம் சொல்லுகிறது, தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிற தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. எந்த காரியமானாலும் சரி, தேவன்தான் நியாயம் செய்கிற தேவனாக இருக்கிறார். ஒருவருக்கு ஜெயத்தை கொடுக்க வேண்டுமென்றால் அவர்தான் கொடுக்க முடியும். ஏனென்றால் ஒருவனை தாழ்த்துவதும் அவர்தான், ஒருவனை உயர்த்துவதும் அவர்தான். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். குதிரை யுத்தம் பண்ணுவதற்கு அநேக பயிற்சிகள் கொடுத்து, நல்ல சாப்பாடு கொடுத்து அதை நன்றாக பயிற்றுவிப்பார்கள், ஆயத்தப்படுத்துவார்கள். அது யுத்த நாளிலே நன்றாக யுத்தம் பண்ண வேண்டும். அந்த யுத்த நாளிலே அது நன்றாக யுத்தம் பண்ணினாலும் அந்த யுத்தத்தில் ஜெயத்தை தருகிறவர் தேவன்தான். ஏனென்றால் ஜெயமோ கர்த்தரால் வரும், ஜெயம் வேறு எங்குமிருந்தும் வராது. முந்தின வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திலே ஜெயம் எடுக்க வேண்டும் என்று பல வருடங்களாக கூட நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம்.
நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை என்றால், அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால், அவரையே நம்பி இருக்கிறபடியால் நிச்சயமாகவே அந்த காரியத்தில் தேவன் உங்களுக்கு ஜெயம் கொடுப்பார். பொறுமையாயிருங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். அவர் ஜெயத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். அவர் நமக்கு ஜெயத்தை நிச்சயமாக தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலே தேவன் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்காக நன்றி. ஜெயத்தை கொடுக்கிற தேவன் நீராக இருக்கிறபடியால் நன்றியப்பா. நாங்கள் வேறு எந்த நபரையோ எந்த காரியங்களையோ நாங்கள் நம்பி விடாதபடி கர்த்தரையே நம்பி கர்த்தரையே நோக்கி பார்த்து எல்லா காரியங்களிலும் ஜெயம் எடுக்கும்படியாக தேவ ஆவியானவர் கிருபை செய்வீராக. அப்படியே நீர் செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.